ஓம் ஸ்ரீஹ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ரங்கநாயகி சமேத ஸ்ரீ ரங்கநாத பரபிரஹ்மனே நமக. ஸ்ரீ ரங்கநாத திவ்யமணி பாதுகாப்யாம் நமக. சுவாமி நிகமாந்த மகாதேசிகன் திருவடிகளே சரணம். சுவாமி நிகமாந்த மகாதேசிகன் அவர்கள் அருளிய ஸ்ரீ பாதுகா சகஸ்ரநாமத்தில் தினமும் இடவேண்டிய கோலங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கோலங்களை குறிப்பிட்ட கிழமைகளில் ஸ்ரீரங்கநாதனின் திருவுருவப் படம் முன்பாக அரிசி மாவு கொண்டு போட வேண்டும். அதன் பின்பு இறைவன் முன்பாக அமர்ந்து அந்தந்த கிழமைகளுக்கு உண்டான ஸ்லோகங்களை முடிந்த அளவு ஜெபம் செய்ய வேண்டும். இப்படி ஜெபம் செய்வதால் பல நன்மைகள் உண்டாவதுடன் தீமைகள் விலகுவது உறுதி. ஞாயிற்றுக்கிழமை போட வேண்டிய கோலம், சொல்ல வேண்டிய மந்திரம்: பா பாத பா பாத பாப்பா பாத பாத தபா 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 பாத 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 தபா தபா. இதன் அர்த்தம் என்னவென்றால், அடியார்களின் பாவங்களை நீக்குபவளாகவும் ஸ்ரீ ரங்கநாதனின் திருவடிகளுக்கு வேண்டிய ஒளியை அளிக்கின்ற ஒளியை தன்னிடம் கொண்டுள்ளவளாகவும் தன்னை ஸ்ரீ ரங்கநாதனின் திருவடிகளில் சமர்ப்பிக்கின்றவர்களின் விஷயத்தில் காப்பாற்றும் அபிஷேக நீரை உடையவளாகவும் எப்போதும் காப்பாற்றுதலை செய்பவளாகவும் பாவங்களை நீக்குவதற்காக இருக்கின்ற திருவடிகளை கொண்டவளுமாகிய ஸ்ரீ ரங்கநாதனின் பாதுகைகள் என்னை பாவங்களில் இருந்து காப்பாற்றினாள்.